அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய ஆசிரியர்கள் எஸ்ஜிடி, அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர் டிஆர்பியால paper 1 TET paper 1 pass பண்ணிட்டு இடைநிலை ஆசிரியர் பணிக்காக நியமன தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த டீச்சர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, சார் எஸ்ஜிடி கட் ஆஃப் எப்படி வரும், ரிசல்ட் எப்போ வரும், எப்போ போஸ்டிங் போடுவாங்க, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகள் கேட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு ஸ்மால் கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. பொதுவாக இந்த கட் ஆஃப் அப்படின்னாலே ஒரு எக்ஸாம், இப்போ டிஆர்பியோ அல்லது டிஎன்பிஎஸ்சியோ ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஒன் வீக்ல ஆன்சர் கீ, அதுக்கான ஆன்சர் கீ விட்டுருவாங்க. அதற்கு பிறகு வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல, ஸ்டடி சென்டர்ல ஒரு அவங்க கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுடைய அந்த மார்க் அடிப்படையிலையோ அல்லது வந்து காமனா ஒரு கூகுள் ஃபார்மோ அல்லது இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்ல போல் போட்டோ, எவ்வளோ மார்க், நீங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ அந்த மாதிரி ஒரு சஜஷன் கேட்டு அதுல வந்து ஒரு டென்டேட்டிவா நிறைய சென்டர்லையும் இல்லை நம்ம நார்மலாகவே வந்து யூடியூப் சேனல்ஸ்ல வந்து கட் ஆஃப் இவ்வளோ வரும், ஜென்ரல் கேட்டகரிக்கு இத்தனை மார்க் வரும், பிசிக்கு எத்தனை வரும், எம்பிசிக்கு இத்தனை வரும், எஸ்சிக்கு எத்தனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அவங்க வந்து அவங்கவுங்க ப்ரெடிக்ஷன்ல வந்து போடுவாங்க. இது வந்து எல்லா தேர்வுகளுக்குமே பொருந்தும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது, இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்ல போடுற கட் ஆஃப் அப்படிங்கிறது பொருந்தாது. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி இருக்கிற வீடியோஸையோ அல்லது வந்து அந்த வாட்ஸ்அப்ல வர்ற செய்திகளையோ கேட்டு உங்களுடைய மனசை போட்டு நீங்க வந்து குழப்பிக்காதீங்க. அட் the same time உங்களுக்குள்ள ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிக்காதீங்க. நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருந்தாலும் வேலை அப்படிங்கிறது நீங்க போய் பணியில் சேர்ந்ததுக்கு பிறகு, அதிலும் குறிப்பா 2 வருடம் கழித்து அந்த பணி வரன்முறை என்று சொல்லக்கூடிய அந்த 2 வருடம் கழித்து தான் உங்களுடைய அந்த வேலை அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலி வாயில உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த நியமன தேர்வு பொறுத்த வரைக்கும், அதாவது அது பிடி பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பிடி பிஆர்டி நியமன தேர்வாக இருந்தாலும் சரி, அல்லது இடைநிலை ஆசிரியர்களுக்கான இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் கூடிய இதா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்படிங்கிறது, இது ரெண்டும் இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் எதற்காக இந்த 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 காணொலி மூலியமா இந்த விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து 100 மார்க் சார், நான் வந்து 100 மார்க் சார் எனக்கு வந்துருமா சார், 105 மார்க் சார் எனக்கு வந்துருமா சார், நான் வெறும் 98 தான் சார் எடுத்திருக்கேன் எனக்கு வந்துருமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூஜி பிடிபிஆர்டி எக்ஸாம் எடுத்துப்போம். பிடிபிஆர்டி எக்ஸாம்ல பிடிபிஆர்டி எஸ்ஜிடி இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே சேம். இந்த ப்ரெடிக்ஷன் கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனை வந்து நம்ம இதுல வந்து கன்சிடர் பண்ணவே முடியாதுங்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இதுல இது வந்து ஒன்லி டெட் பாஸ்டு கேண்டிடேட் மட்டும்தான் எழுதுவாங்க. ஸோ அவங்களுக்கு பர் இயருக்கு 0.5 மார்க் அப்படிங்கிற கணக்குல கொடுப்பாங்க. ஸோ 2013, 2017, 2019, 2022 ஆக இந்த 4 வருடங்களில் நடைபெற்ற டெட்டு தேர்வுகளுக்கு மதிப்பெண் கொடுக்கப்படுது. இப்போ 2013ல பாஸ் பண்ணவங்களுக்கு 5, 2012ல பாஸ் பண்ணவங்களுக்கு 5.5 மதிப்பெண்கள் கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்க. இது இப்போ நம்ம ரிசல்ட் பொதுவாக கம்மிங் ஏப்ரல் லாஸ்ட் வீக்ல உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் விட்டு ஒரு 15 நாள் டைம் எடுத்துப்பாங்க அந்த ஃபைனல் ஆன்சர் கீ ரெடி பண்றதுக்கு. சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸை வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு மேக்சிமம் ஏப்ரல் லாஸ்ட் வீக் அல்லது மே ஃபர்ஸ்ட் வீக்ல உங்களுக்கு வந்து அந்த எஸ்ஜிடிக்கான ரிசல்ட் வந்து வெப்சைட்லேயே வந்துடும். ஸோ இப்போ அந்த கட் ஆஃப் அதுக்கப்புறம் நீங்க ஒரு சிவி கால் லெட்டர் அனுப்புவாங்க. சிவி அந்த அதுக்கான ரிசல்ட்டோட சேர்த்து சிவி லிஸ்ட் போடுவாங்க. ஸோ இதுல எங்க உங்களுக்கு டிஃபரன்ஸ் வரும் அப்படின்னா, இப்போ பிடிபிஆர்டில இதெல்லாம் சொல்றேன் லேட்டா. இப்போ எஸ்ஜிடில ஒரு ஃப்ரெண்டு வந்து 100 மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒருத்தங்க வந்து வெறும் 97 தான் எடுத்திருக்காங்க அல்லது 96 எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். 96 மார்க் எடுத்திருக்காங்க, ஒருத்தங்க வந்து 100 மார்க் எடுத்திருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து 4 மார்க் டிஃபரன்ஸ் வருது. நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு மார்க்லையும் இப்ப இருக்கிற ஒவ்வொரு மார்க்லையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேராவது இருப்பாங்க. 100ல ஒரு 100 பேர் இருப்பாங்க, 101ல ஒரு 100 பேர் இருப்பாங்க, 102ல ஒரு 100 பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம இவங்களுக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட 400 பேர் டிஃபரன்ஸ் வருது. ஆவரேஜா நான் சொல்றது 400 பேர் டிஃபரன்ஸ் வருது. அப்ப கண்டிப்பா வந்து இவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்ல அந்த ஒரு மென்டாலிட்டியில இருப்பாங்க, இவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற. ஆனா இப்ப இவங்க வந்து 2022ல டெட் பாஸ் பண்ணியிருப்பாங்க, இவங்க 2003ல 2013ல டெட் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்ப இவங்களோட மதிப்பெண் 111-உம் இவங்களோட மதிப்பெண் 105-உம் வந்துடும்.
100.5 மார்க் இவங்க 111 மார்க் வந்துருவாங்க. ஸோ அப்ப நம்ம எழுதியிருக்கிற கட் ஆஃபை வைத்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா இந்த இதுல வந்து நம்ம ஒரு ப்ரெடிக்ஷனுக்கு வர முடியாது. ஓகே, சரி, இப்போ நம்ம இந்த லிஸ்ட்டுமே வந்துருச்சு அப்படின்னா நான் ஏன் வந்து உங்களுக்கு வேலையில ஜாயின் பண்ணி ஒரு 2 வருஷம் ப்ரிப்பரேட்டரி பீரியட் முடிஞ்சு தான் உங்களுக்கு வந்து அந்த பணி என்பது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்றேன்னா, அதுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த பிடிபிஆர்டி எக்ஸாமுடைய அந்த நடைமுறைகள், பள்ளி கல்வித்துறையினுடைய நடைமுறைகள், கோர்ட்டோட நடைமுறைகள், டிஆர்பியினுடைய நடைமுறைகள், இது வந்து அதை பேஸ் பண்ணி சொல்றேன். இப்போ இதே மாதிரி ரிசல்ட் என்பது பிடிபிஆர்டிக்கு ரிசல்ட் போட்டாங்க, சிவி அனுப்புறாங்க. இப்போ இந்த சிவி கால் சிவிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1.1:25 அப்படிங்கிற 1. அதாவது 4 போஸ்டிங்க்கு 5 பேரை வந்து சிவிக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. 4 போஸ்டிங்க்கு 5 பேரை சிவிக்கு கூப்பிடுவாங்க. அப்போ மொத்தம் 2700 இருக்கு அப்படின்னா ஒரு 3200 பேர்கிட்ட வந்து சிவிக்கு கூப்பிடுவாங்க. ஸோ சிவிக்கு கூப்பிடுறவங்களையும் பாத்தீங்க அப்படின்னா சிவில இருந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு வர்றது பாத்தீங்கன்னா ஒரு 0.5 மார்க்ல வந்து உங்களுக்கு வித்தியாசப்படலாம். சார் இப்போ நானும் 111 மார்க் தான் சார், எனக்கு வந்து நானும் 2013 பாஸ், எனக்கு 111.5 மார்க் வருது, இன்னொரு ஃப்ரெண்டுக்கு 111.5 மார்க் வருது, இது 101, ஓகே, 111.5 மார்க் வருது அப்படின்னா இப்ப இவங்க ரெண்டு பேர்ல இவங்க ரெண்டு பேரையுமே சிவிக்கு கூப்பிட்டுருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரையுமே சிவிக்கு கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா இவங்களுடைய பேர் மட்டும்தான் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்த்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, கவி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா இவங்களும் 111.5 மார்க், இவங்களும் 111.5 மார்க். அப்போ இவங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்திருக்கும், இவங்களுக்கு வராது. என்ன ரீசன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேம் கம்யூனிட்டியா இருக்கலாம், பிசி, இவங்களும் பிசியா இருக்கலாம், ரெண்டு பேருமே உமன், இவங்களும் உமன், இவங்களும் உமனா இருக்கலாம். ஆனா டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்கும். இவங்க வந்து 87 டேட் ஆஃப் பர்த்தா இருப்பாங்க, இவங்க 90 டேட் ஆஃப் பர்த்தா இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த பிசி கம்யூனிட்டிக்கு அந்த அந்த ரேஷியோ படி அலாட் பண்ணப்பட்ட அந்த போஸ்டிங் வந்து இவங்களோட முடியுது அப்படின்னா அப்போ இவங்களுக்கு சிவி முடிச்ச இவங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்காது, அதாவது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. ஓகே சார், நான் இப்போ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்துட்டேன், அப்போ எனக்கு ஜாப் கன்ஃபார்ம் தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த பிடிபிஆர்டி எக்ஸாம்ல ஒரு பெரிய மிராக்கலா நடந்தது. என்ன அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 8 மாசம் ஆயிடுச்சு. செலெக்ஷன் லிஸ்ட்ல நிறைய நேம் இருக்குது. கிட்டத்தட்ட 1 to ஒரு 400 நேம்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 1 to 400 names இருக்குது. இதுல வெளியில இருந்து கோர்ட், அதாவது அவங்களுடைய எந்த காரணத்துக்காகவோ சில பேர் வந்து கோர்ட்டுக்கு போறாங்க, அவங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. அப்ப கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே டிஆர்பி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல இப்போ அதாவது 100 மார்க் எடுத்தவங்கள ஒருத்தங்களை வந்து இன்எலிஜிபிள்னு சொல்லி வெளியில அனுப்பிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன இன்எலிஜிபிள் அப்படின்னா, டெட் பாஸ் பண்ண இயர், டெட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க டிகிரி பிஎட் முடிச்சிருப்பாங்க. ஆனா 2017 அண்ட் 2019 பாத்தீங்க அப்படின்னா டெட் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, சாரி பிஎட் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது டெட் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்ற அந்த ஒரு நடைமுறை இருந்தது. அதற்கப்புறம் வந்து அதை மாத்திட்டாங்க. ஆனா அப்போ பாஸ் பண்ணவங்க எங்களுக்கு நீங்க சொன்ன நடைமுறைப்படி தான் நாங்க பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க நியாயமா அவங்களோட கோரிக்கையை வந்து கோர்ட்ல வச்சிருக்காங்க. அப்போ கோர்ட்ல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்களுக்கும் போஸ்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 8 மாசமா ஒருத்தர் செலக்ட் ஆகி இருக்கிற ஒருத்தர், இவங்க வந்து பாத்தீங்கன்னா 96.5 மார்க் பிசி கம்யூனிட்டியா இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 96 mark BC community women, okay, women இருக்கட்டும். இந்த கேட்டகரியில அவங்க வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல ஒரு சப்ஜெக்ட்ல வந்திருக்காங்க. 8 மாசம் ஆயிட்டு வேலைக்கு போக போறோங்கிற அந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, சொல்லியிருக்காங்க. பட் இப்போ கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த நடைமுறையில இந்த கோர்ட்டினுடைய இந்த சப்ஜெக்டோடைய இவங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல ரிவைஸ் பண்ணி இந்த 100 மார்க் எடுத்தவங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து ஆட் பண்ணிட்டு அப்படியே இவங்களுக்கு கீழே உள்ளவங்களை கீழே லாஸ்ட் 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 அப்படி எல்லாரையும் ஒரு ரேங்க் கீழே இருக்கிறாங்க. அப்ப இந்த கேட்டகரியில லாஸ்டா இருக்கக்கூடிய இந்த மார்க்ல உள்ளவங்க வந்து வெளியேற்றப்படுறாங்க. அப்போ ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்து ஜாப் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னு அர்த்தம். இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க இல்லையா, ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் போய் கையெழுத்து போட்டுட்டா போதும் நம்ம வந்து சேஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து இந்த பிடிபிஆர்டி எக்ஸாம்ல நடந்திருக்கு. கடந்த நவம்பர் மாதம் ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் தேர்வாகி இருந்த இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல இருந்து தேர்வாகி இருந்த 16 டீச்சர்ஸ் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து 2 மாதம் பள்ளியில வேலை செய்த பிறகு அதற்கு பிறகு வந்து கோர்ட்டு கண்டெம்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, கோர்ட்ல ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே போஸ்டிங் போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாரையுமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்ப வந்து அந்த லிஸ்ட்டை கேன்சல் பண்ணிட்டு அவங்க எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. திரும்ப நம்ம அடுத்த அப்டேட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ அவங்க ஒரு 4 மாசம் வேலை இல்லாம இருக்காங்க. ஸோ அப்போ 2 மாதம் வேலை பார்த்துட்டும் 2 மாதம் அரசு பள்ளியில அரசு பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்துட்டு தன்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையுமே வந்து அதற்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு 2 மாசம் ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக பயணித்து அந்த ஆசிரியர்கள் இப்போ வந்து வெளியில இருக்காங்க. திரும்ப மறுதிருப்பியும் அடுத்த லிஸ்ட்ல அடுத்த ப்ராசஸ்ல வந்து அவங்க உள்ள போவாங்க. ஆனா இருந்தாலும் அப்போ கையெழுத்து போட்டுட்டா நம்மளுக்கு வந்து சேஃப் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நீங்க 2 வருடம் பள்ளியில சேர்ந்து 2 வருடம் அந்த பணி வரன்முறை அப்படின்னு முடிக்கிற அந்த காலகட்டம் வரை நிச்சயமா வந்து உங்களுக்கு அந்த பணி என்பது உறுதி செய்யப்படாது. அதனால இந்த கட் ஆஃப் செலெக்ஷன் லிஸ்ட்டு இதுல எல்லாம் வந்து உங்களுடைய கவனத்தை வந்து அதிகமா செலுத்தி மன உளைச்சலுக்கு ஆளான டீச்சர்ஸ் தான் வந்து நம்ம நிறைய இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் மெயினாக அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுல வந்து என்ன உங்களுக்கு இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போதே ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் சாரி, அதாவது பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் இந்த மார்க் சொன்னது மாதிரி சிவி கால் லெட்டருக்கு வந்து 105 மார்க்ல 105 மதிப்பெண்ல 10 பேர் கூட்டிருப்பாங்க. 10 பேர் 11 to 20, 11 to 20 இந்த 10 நேம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து 105, 105, 105 தான் இருப்பாங்க வித் ஆடிங் கிரேஸ் மார்க் சேர்த்து. அப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல டேட் ஆஃப் பர்த் படி கொடுப்போம். 86ல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் இருப்பாங்க, 87ல பிறந்தவங்க சாரி 87 பிறந்தவங்க அடுத்தது 90, 94, 95, 2000ல பிறந்தவங்க கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ இந்த கேட்டகரியில உங்களை வந்து சிவிக்கு கூப்பிடுவாங்க. இப்போ இவங்க எல்லாருமே ஒரு கம்யூனிட்டி கீழே வரலாம், எஸ்சி அப்படிங்கிற இந்த கம்யூனிட்டி கீழே வரலாம். ஸோ இதுக்கு மேல உள்ளவங்க நிறைய போஸ்டிங் வந்துடும், அவங்களுக்கு எல்லாருக்கும் போஸ்டிங் வந்துட்டு இதுக்கு மொத்தம் ஒரு 98 போஸ்டிங் ஃபார் எஸ்சி கேண்டிடேட் அப்படின்னு வச்சுக்கிட்டாக்க இந்த 98ல ஒரு 90 போஸ்டிங் அல்லது வந்து 95 போஸ்டிங் வந்து மேல உள்ளவங்களுக்கு போயிட்டு இந்த 106 வரைக்கும் 95, 96 மார்க்ல உள்ளவங்க போயிட்டாங்க. அடுத்து 97, 98 உள்ளவங்க சாரி 96 போஸ்டிங் போயிட்டாங்க, 95 பேர். பாக்கி ஒரு 3 பேருக்கு தான் 105ல கொடுக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் வருது அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த 3 பேருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ ஒரே மார்க் எடுத்த ஒரே வெயிட்டேஜ் மார்க்கா இருக்கலாம், ஒரே அதாவது வெயிட்டேஜ் மார்க்கை சேர்த்து ஒரே மார்க் தான் இவங்க. ஆனா வந்து டேட் ஆஃப் பர்த்ல சீனியாரிட்டியில வந்து அவங்க கீழே தள்ளப்படுறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த 3 பேர் இருக்குதா? இப்போ இன்கேஸ் இன்கேஸ் இந்த ரெண்டு பேர் வந்து 105ல ஏஜ்ல வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே டேட் ஆஃப் பர்த் இருக்கு. அதாவது 12, 13 இல்ல 14, இந்த மூணு பேருக்கும் ஒரே டேட் ஆஃப் பர்த். இவங்களும் 90, இவங்களும் 90, இவங்களும் 90, சாரி 15, நாலு பேரும் ஒரே டேட் ஆஃப் பர்த் இருக்கு 90 அப்படின்னா இதுல யாரு ஃபர்ஸ்ட் மந்த், அதாவது அந்த டேட் ஆஃப் பர்த் படி இவங்க ஜனவரியில பிறந்திருப்பாங்க, இவங்க போயிட்டாங்க, இவங்க பிப்ரவரியில பிறந்திருப்பாங்க, இவங்க போயிடுவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர்ல இந்த 90ல பிறந்தவங்கல இவங்க ரெண்டு பேர்ல ரெண்டு பேரோட டேட் ஆஃப் பர்த்துமே 10/8/90, 10/8/90 அப்படின்னு இருக்குது. ஒரே ஒரு போஸ்டிங் தான் கொடுக்கணும். 10/8/90 ரெண்டு பேருக்குமே same mark, same category, same date of birth எல்லாமே சேமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த ரெண்டு பேருக்கும் நேம் பார்ப்பாங்க. இப்ப இவங்க பேரு ஆர்த்தி, இவங்க பேரு கவி அப்படின்னா இந்த ஏ லெட்டர்ல ஆரம்பிக்கிற இவங்களுக்கு தான் வந்து அந்த ஒரு போஸ்டிங்கை கொடுப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் டிஆர்பி ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த ரேஷியோல வந்து நம்ம ஒரு சேஃப் சோன்ல இருக்கோம் அப்படிங்கிறத வந்து எந்த காலகட்டத்திலையுமே நம்ம வந்து உறுதி செய்யப்பட முடியாது. ஜென்ரல் கேட்டகரியில வந்தா மட்டும்தான் வந்து நம்ம உறுதி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா ஜென்ரல்ல ஒருவேளை போனாலும் அவங்கள கீழே வந்து நகர்த்தும் போது கம்யூனிட்டியில வந்துருவாங்க. ஸோ அதனால ஜென்ரல் கேட்டகரியில போறது. இப்போ இந்த இதுல சார் இதெல்லாம் சொல்லிட்டீங்க sir, at least cut off எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு 110 110 மார்க்குக்கு மேல இருந்தீங்க, எஸ்ஜிடில 110 மார்க்கு மேல இருந்தீங்க அப்படின்னா, அதாவது வித்து இதை சேர்த்து நான் சொல்றது வந்து கிரேஸ் மார்க்கையும் சேர்த்து ஒரு 110க்கு மேல இருந்தீங்க அப்படின்னா you are in safe zone. ஓ ஏன் அப்படின்னாக்க இப்ப நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் விசாரித்த வரைக்கும் இந்த மதிப்பெண் அப்படிங்கிறது 100லிருந்து 108 அந்த ரேஞ்சுக்குள்ளதான் அதிகபட்சமான நபர்கள் இருக்காங்க. ஸோ இது எப்படி சார் 100ல இருந்து அப்படிங்கிறப்ப அப்படின்னா, இப்போ பிடிபிஆர்டி எக்ஸாம்ல இங்கிலீஷ் மேஜர் எக்ஸாம்பிள் என்னோட மேஜர் எடுத்துக்கிறேன். இங்கிலீஷ் மேஜர்ல first mark 126. So last cut off for எஸ்சிஏக்கு வந்து 96ஓ என்னமோ சம்திங் எஸ்சிஏ உமன்ல. நார்மல் எஸ்சிக்கு வந்து 106.5 இதோட நின்று போச்சு. பிசிக்கு வந்து 109ஓட நின்றுச்சு. எம்பிசிக்கு வந்து பிசிக்கு வந்து 110, எம்பிசிக்கு வந்து 109ஓட நின்றுச்சு. ஜிடி வந்து 1111 அதோட நின்றுச்சு. ஸோ இந்த போஸ்டிங் மொத்தமா எழுதினது வந்து ஒரு 15,000 பேர். அதுல 200 போஸ்டிங்க்கே 126 ஃபர்ஸ்ட் மார்க்ல இருந்து 106 வரைக்கும் வருது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 25 மார்க். இப்போ 25 மார்க்னா ஒரு ஒரு மார்க்னா 20 பேர் கணக்கு பண்ணா கூட ஒரு 450 பேர் வருவாங்க.
ஒரு ஒன்று ஒன்றுலையும் வந்து 20 பேர் கணக்கு பண்ணால் ஒரு 500 பேர் வருவாங்க. ஸோ அப்போ அந்த ஒரு ஒரு மார்க்ல அட்லீஸ்ட் 101, 11ல வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கலாம். ஏன்னா லாஸ்ட் மேல இருக்கிற மார்க்ல உள்ளவங்க கம்மியாக இருப்பாங்க. இப்போ 125 அப்படிங்கிறது ஒருத்தங்க தான் இருப்பாங்க. 126, 125ங்கிறது ஒருத்தங்க அல்லது ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அப்ப கீழே வர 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 உங்களுக்கு வந்து number of students, number of candidates அதிகமா போயிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில இதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட் மார்க் 130ஆ இருந்தா கூட, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் மார்க் 130ஆ இருந்தால் கூட, மொத்தமா எழுதியிருக்கிறது 25,000 பேர், அதிகபட்சம் 25,000 பேர். இந்த 25,000 பேர்ல இருந்து வெறும் 2500 பேர் மட்டும்தான் அந்த 200 போஸ்ட்டுக்கெல்லாம் இந்த நான் அவைலபிள்ல போகும், எஸ்டியில போகும். ஸோ அப்போ ஒரு 10% தான். இதுல இருந்து வந்து ஒரு 10% பீப்புள், 10% பீப்புள் தான் வந்து நம்ம இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ள வர போறாங்க. அப்போ இந்த 130ல இருந்து நீங்க லாஸ்ட் மார்க் வந்து 105 for SC, 105 வரைக்கும் வந்து வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ 110 for BC, 115 for general. So ஏன்னா 130ங்கிறது ஒருத்தங்க மட்டுமே இருக்க மாட்டாங்க, சாரி, நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. 128ல ஒரு மூணு பேர் இருக்கலாம். ஸோ எப்படியும் 120க்கு மேல ஒரு 100 பேர் தான் இருப்பாங்க. அதிகபட்சம் 120க்கு மேல எடுத்தவங்க ஒரு 100 பேர் அல்லது 200 பேர் கூட இருக்கலாம். ஆனால் இந்த 119க்கு அப்புறம் உள்ளவங்க அப்படியே ரேஷியோ கூட்டிட்டே இருக்கும். 119ல ஒரு 50 பேர் இருப்பாங்க, 118ல வந்து ஒரு 25 பேர் இருப்பாங்க, இதுல ஒரு 25 பேர் இருப்பாங்க, 117ல வந்து ஒரு 50 பேர் இருப்பாங்க. ஸோ இது பார்க்கும்போது நீங்க 110 for SC women கேண்டிடேட்ஸுக்கு 105, அதிகபட்சம் 105 வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த கட் ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவுமே என்னுடைய ப்ரொடிக்ஷன்ல, அதுவும் நான் அந்த பிடிபிஆர் எக்ஸாம்ல இங்கிலீஷ் மேஜருக்கு வந்த ரேஷியோ வச்சு நான் வந்து இதை சொல்றேன். ஸோ இதை நீங்க கட் ஆஃப் எடுத்துக்கிட்டு உடனே சார் நான் வந்து அப்போ 111 எடுத்திருக்கேன் sir for BC candidate sir, I am very safe sir அப்படின்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். ஸோ இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது எஸ்ஜிடியை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ரிடிக்ஷனுமே பண்ண முடியாது. ஒரு இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ நீங்க வேலைக்கு சேர்ந்த பிறகும் உங்களுக்கான பணி என்பது உறுதி செய்யப்படாது, 2 வருடம் கழித்து தான் உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறது இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த கோர்ட் அண்டு டிஆர்பி அண்டு பள்ளிக்கல்வித்துறையினுடைய நடைமுறையிலிருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆடியோ உங்களுக்கு. Thank you. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மற்ற ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த எஸ்ஜிடி எழுதிட்டு இதே டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க இல்லையா, கட் ஆஃப் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ, result maybe April last week அல்லது மே ஃபர்ஸ்ட் வீக்ல கண்டிப்பாக வந்துடும்.
அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. டிலே ஆகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப நம்ம டிஆர்பி மேல வந்து டிலே ஆகுதுன்னு சொல்லி கோவப்படுறோம். பட் ஆனால் டிலே ஆகிறதுக்கான ரீசன் இல்லாம கண்டிப்பா என்னைக்குமே டிலே ஆகாது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த பிடிபிஆர்டி எக்ஸாம்ல எவ்வளவு நிறைய சட்ட சிக்கல்கள், கோர்ட் கேஸ், நிறைய கேஸ் முடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பா அதே மாதிரி கவர்மெண்ட்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தங்களை நம்ம போஸ்டிங்ல போடுறோம் அப்படின்னாக்க இப்போ போட்டுட்டு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டு. அதே மாதிரி அவங்க செய்யற வேலையை வந்து கரெக்டா செய்யணும், எதை எடுத்த நவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பின்னாடி கோர்ட்ல போய் பதில் சொல்லிட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இது நாங்க அங்க நேரடியா பார்த்த விஷயம், நேரடியா உள்ள அங்க அதிகாரிகள்கிட்ட கேட்ட விஷயம். ஸோ அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நல்லதே நடக்கும். கண்டிப்பா விரைவில் வந்து ரிசல்ட் வரும். நீங்க எல்லாரும் இந்த மார்க்கில் இருக்கிறவங்க, இந்த டிப்ரெஷன்லேயே இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.